கருப்பு கவுனி கஞ்சி வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கருப்பு கவுனி அரிசியை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி ராத்திரியில் ஊற வைக்கலன்னா கண்டிப்பாக ஒரு 5 மணி நேரம்னாச்சும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் அரிசியை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த அரிசி மாவை நம்ம இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிங்க. தண்ணி தேவையான அளவு விட்டு கொர கொர நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. கஞ்சி வைக்க தேவையான பொருட்கள்: பூண்டு 4 பல், பச்சை மிளகாய் 1, பெரிய வெங்காயம் 1, தக்காளி அரைப்பழம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவு தண்ணி எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சோன்னே ஜீரகம் அரை ஸ்பூன், பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிங்க. தக்காளி வெங்காயம் ஒரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கங்க, இல்லைன்னா எடுத்து போட வேணாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசி மாவு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க தேவைப்பட்டால். இப்போ ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், மறுபடியும் கொஞ்சம் தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டு இறக்கிடலாம். சூப்பராக கருப்பு கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்துக்குங்க. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழையும் ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையான சேர்த்துக்குங்க.
அதிக மருத்துவ குணம் கொண்ட இந்த கருப்பு கவுனி அரிசியில் வைட்டமின் மற்றும் மினரல் அதிகமாக கொண்டது. நார் சத்து கொண்ட கருப்பு கவுனி அரிசி கேன்சர் வராமல் தடுக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி கருப்பு நிறத்தில் இருக்கிற காரணம் அந்தோணி சைனி என்று சொல்லக்கூடிய நிறமி தான் அதுக்கு காரணம். இவ்வளோ சத்துக்களை கொண்ட அந்த கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை அளவு குறைக்கிறது. அதிகமான நார் சத்து கொண்ட மிக குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் கொண்ட இந்த அரிசி இரும்பு சத்து உள்ளது அதிகமாக. இதை நாமும் பயன்படுத்தி பயன்பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.